அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் உயிர்த்தன்மையுள்ள தெய்வீக மரங்கள் நாலு மரங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நாலு மரங்களுடைய பேரை சொன்ன உடனே நீங்கள் சாதாரணமாக இதெல்லாம் எனக்கு தெரியுங்க, இதெல்லாம் வந்து கோயிலில் வச்சுருக்கிறாங்க, இந்த இந்த மரம் இது இது செய்யும் அப்படின்னு சொல்லுவீங்க. அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயங்கள் அதை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அதில் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் முதல் மரம் வில்வ மரம். வில்வ மரம் அப்படின்னு சொன்ன உடனே இது தெரியுங்க நமக்கு, சிவனுக்குரிய மரம். இதனுடைய இலைகளை வந்து சிவனுக்கு அர்ச்சனை செய்தால் நமக்கு வந்து எல்லா புண்ணியமும் கிடைக்கும், நம்முடைய கர்மாக்களெல்லாம் விலகும் அப்படின்னு வேதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த ஏன் வந்து சிவனுக்குரிய மரம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த மரங்களுடைய முக்கியமான ரகசியங்களை இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய விஷயம் தெரியும். நம் நாட்டில் வந்து ஒரு சில மரங்கள் மட்டும் புனிதத்தன்மையாக சொல்லப்படுது. மரங்கள் கூட நேரத்தை நீங்கள் செலவு செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா அதனுடைய உண்மையான தன்மைகள் ஆழ்நிலையில் இருக்கக்கூடிய மெடிடேஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த உள் உணர்வில் அது ஏற்படக்கூடிய தாக்கத்தை நம்மளால் உணர முடியும். அதில் வில்வம் வந்து சிவனுக்கு மிக நெருக்கமான நீங்கள் கேள்விப்பட்ட பொருள் தான். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சிவனுக்கு அர்ச்சனைக்குரிய பொருள் கிடையாது. அது சிவனுடைய தன்மைகள் கொண்ட பொருள் அப்படின்றதுனால தான் சிவனுடைய பொருள் சிவனுடைய பொருள் அர்ச்சனை பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க வெளியே. அந்த வில்வ மரத்தினுடைய அதிசயம் என்ன அப்படின்னு சொன்னால், அது தன்னுடைய வைப்ரேஷனை வந்து நீண்ட நேரம் உணர்வு திறன்களை நீண்ட நேரம் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வில்வ மரத்துக்கு இருக்குது. இதனுடைய பழங்களாகட்டும், பட்டைகளாகட்டும், வேர்களாகட்டும், இலைகளாகட்டும் அவ்வளவு அற்புதமான தன்மைகள் கொண்டது. முதல்ல இதனுடைய பழங்களை பார்க்கலாம். வில்வ பழம் வந்து நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதியும் குணப்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த வில்வ பழம் அப்படின்றது. முதல் வேலை என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்புல முதல்ல வியாதி எப்போ வருது அப்படின்னா ரத்தம் கெடும் பொழுது தான் வருது. அந்த ரத்தத்தை சுத்திகரிப்பதில் முதல் பொருள் வில்வப்பழம் தான். வில்வப்பழத்தை நம்ம வாங்கிட்டு வந்து அல்லது எங்கேயாவது கிடச்சிச்சின்னா எடுத்து வந்து உடச்சி அதுக்குள்ளே வந்து சிகப்பாக பழம் இருக்கும், அதை நல்லா தண்ணி விட்டு கரைக்கணும், கொதிக்க வைக்கணும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அல்லது இதை வந்து பாகாக காய்ச்சி கூட நீங்கள் ரிசர்வ் பண்ணி சேவ் பண்ணி ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கலாம் வருஷம் பூரா யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த கடைகளில் கிடைக்கக்கூடிய பொருள் வில்வ ஜூஸ் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா எல்லா வியாதியும் குணப்படுத்துதான் இருக்கும். என்ன காரணம்? ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுனால அது அது நடக்குது.
நீங்கள் வந்து இதை ஜூஸாக போட்டு குடிக்கும்போது ரத்தம் சுத்திகரிப்பு முதல் நிலையில் ரத்த விருத்தி உரு உண்டாகுது. அவ்வளவு அற்புதமான விஷயம். இந்த வில்வ இலையில் சிவனுக்குரிய அதிர்வு தன்மைகள் இந்த வில்வ இலை ரொம்ப அதிகமாக இருக்கிறத யோகிகள் கண்டுபிடிச்சாங்க. அதனால் சிவனுடைய தன்மைகள், பஞ்சபூதங்களுடைய தன்மைகள் அனைத்தும் வில்வ இலத்தில் இலையில் வந்து அபரீதமாக இருக்கிறத கண்டுபிடிச்சதுனால இந்த இலையை பயன்படுத்தும் பொழுது நம்முடைய உள்ளுணர்வுகள் இதை கண்டுபிடி என்ன அந்த அமைதியை உண்டாக்கக்கூடிய நிலையை உண்டாக்கக்கூடிய அதிர்வுகள் அதுக்கிட்ட அதிகம். அதனால தான் சிவனுக்கு வந்து பூஜையில் கொண்டு போய் அதை வச்சுட்டு கொஞ்சம் இலையை வச்சுட்டு கொஞ்சம் இலை எடுத்துகிட்டு வரணும். நம்ம வீட்டில் பேக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, பேக்கெட்டில் வச்சிங்கனாவே உங்களுடைய இதயம் வந்து அமைதியாகிறது, உங்களுடைய மனம் அமைதியாகிறது நல்லா தெரியும். இன்னும் வந்து நிறைய இதுக்கெல்லாம் டெஸ்டெல்லாம் இருக்குது. நிறைய என்னென்னா ஒரு பொருளினுடைய உண்மைத்தன்மை தெரியறதுக்காக டெஸ்ட்டு மூலமாக சோதனை செஞ்சு கண்டுபிடிக்கிறது தான் இதில் முக்கியமான விஷயமே. இந்த வில்வ இலையை வந்து நீங்கள் வந்து இந்த வில்வ இலையில கூட ஒரு பத்து இலையை கொண்டு வந்துருங்க. இது ஒரு டெஸ்ட்டு, அற்புதமான டெஸ்ட்டு. ஒரு வேறு வேறு இலைகள், மரத்தினுடைய இலைகளை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் ஒரு சின்ன துணி போட்டு மூடுங்க. எல்லாத்தையும் ஒரு பத்து இடத்துல வச்சுக்கோங்க, பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட ருத்ராட்சம் இருந்துச்சுன்னா ருத்ராட்ச மாலையை கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துகிட்டு ஆள்காட்டி விரல் மேலே அந்த கையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லா இலையும் மேலேயும் பத்து இலை மேலேயும் அதை காட்டுங்க. பத்து இலை மேலே காட்டினாலும் ருத்ரா அந்த வில்வ இலை எங்கே இருக்குதோ அந்த இடத்துல ருத்ராட்சம் வந்து சுற்றுறதுக்கு ஆரம்பிச்சிடும். கிளாக் வைஸில் சுத்த. இது ஒரு பெரிய அதிசயம் இல்லை இல்லை, இதெல்லாம் சாதாரண விஷயம். இந்த மாதிரி நிறைய டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது. ருத்ராட்சம் வந்து நிறைய ஒரு வைப்ரேஷனான பொருள், அது எல்லாத்தையும் காட்டி கொடுக்குன்னு தெரியும். ஆனால் வில்வ இலையை தனியாக காட்டி கொடுக்கும். நீங்கள் ஆயிரம் இலைகள் ஒரு இடத்துல குவிச்சு வச்சுருந்து வில்வ இலை ஒரு இலையை ஒரு மூலையில் போட்டு வச்சிருந்தா கூட அந்த இலை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ருத்ராட்சத்தை அப்படியே எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த இலைக்கு நேராக போன உடனே ருத்ராட்சம் வந்து கிளாக் வைஸில் சுற்றுறதுக்கு ஆரம்பிச்சிடும். இவ்வளவு அற்புதமான விஷயங்கள். வேர்கள் வந்து மூலிகைக்கு ப வந்து வியாதி போக்குறதுக்காக பயன்படுது. வில்வ பட்டை வந்து நம்ம காய்ச்சி குடிக்கும் பொழுது அதுவும் இரத்த சுத்திகரிப்புலேருந்து நிறைய பிரச்சனைகள், கிரானிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்க்க முடியாத வியாதிகளெல்லாம் இதில் தீர்க்கிறதுக்கான வழிகள் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இதில் யாருமே சொல்லாத விஷயம் ஒன்று என்னென்னா, இந்த பொருள்களுக்கெல்லாம் இவ்வளோ தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மரத்துக்கு எவ்வளோ தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த ஆறா சக்தியை அதிகப்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க, மெடிடேஷன் அதிகமாக பண்ணுறவங்க, அமைதியை விரும்புகிறவங்க, இன்னும் வாழ்க்கையில் எனக்கு எல்லா பொருளும் வேணுன்றவங்க போய் வில்வ மரத்தை விட வந்து வில்வ மரத்தை கையில் வந்து ரெண்டு கையிலையும் பிடிச்சிக்கிட்டு கேளுங்க, பேசுங்க, ஒரு நண்பனாக நினச்சிக்கிட்டு பேசுங்க. நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் வில்வ மரத்தில் இருக்குது. இதை வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து ரகசியம் தானே. இது ஒரு சில சித்தர்கள் மூலமாக இது வந்து நமக்கு வந்து தெரிய வந்தது. சித்தர்கள் தான் வந்து இந்த வில்வ மரத்தினுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தா, வில்வ மரத்தை பறிச்சிட்டு வந்தாவே இவ்வளோ பயனுன்னா வில்வ மரத்துக்கு எவ்வளோ பயன் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து வில்வ மரத்திட்ட கேளுங்க. இன்னும் கூட அதில் நிறைய டெக்னிக்கெல்லாம் இருக்குது. யார்கிட்டையாவது வந்து நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய வேண்டுதலை ஒரு பேப்பரில் வந்து செப்பு சிகப்பு மயிலை எழுதி நூலில் கட்டி பிளாஸ்டிக் கவர் சுற்றி இந்த வில்வ மரத்தினுடைய மேல் பகுதியில் கொஞ்சம் ஆடுற மாதிரி, காற்றுல ஆடுற மாதிரி கட்டி விட்டு வந்துட்டிங்கன்னா கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோக தந்திர சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. எல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இப்போ அடுத்த மரத்துக்கு போகலாம். பூமியில் தோன்றிய ஒரு சில மரங்களில் மிக முக்கியமான மரம், முதலில் தோன்றிய மரங்களில் வன்னி மரமும் ஒன்று. அவ்வளவு பழமையான மரம். இந்த வன்னி மரம் வந்து நாம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் ஃபார்முலா இதில் நிறைய இருக்குது. தெய்வீக சக்தி அதிகம். நமக்கு வந்து வேலை வாய்ப்பு, திருமண தடை, இன்னும் நம்முடைய வா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்துக்கும், பண பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த வன்னி மரம் வந்து தீர்த்து வைக்கக்கூடிய அற்புத சக்தி கொண்டது. இந்த நவ கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி தன்னுடைய நல்லதோ கெட்டதோ வினைகளை வந்து உண்டாக்குதோ, இதே மாதிரி பிரபஞ்சம் தன்னுடைய நல்ல சக்திகளை நல்ல மரங்களுக்கும் தீய சக்திகளை தீய மரங்களுக்கும் கொடுக்குது. நல்ல சக்திகளை அபரீதமாக பிரபஞ்சம் கொடுக்கறது இந்த வன்னி மரத்துக்கு அபரீதமான சக்திகளை கொடுக்கிறது. இப்போ நமக்கு ஒரு யோக நிலையை செஞ்சிட்ருக்கிறோம், அதில் நமக்கு பண ஆகர்ஷணம் செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். பண ஆகர்ஷணம் அப்படின்ற சிந்தனை நம்மளுடைய மனதுக்கு வந்த உடனே நாம் அது எந்த வழியிலிருந்தெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சிந்திக்கிறோமா? இந்த சிந்தனையானது வெட்ட வெளிக்கு ஆகாயத்துக்கு போகுது. நம்ம நினைக்கக்கூடிய நினைவு ஆகாயமானது ரிசீவ் பண்ணுது. பிறகு அது அந்த பணம் யார் கொடுப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு பொருள் மீது அது பாய்ச்சது, நம்மளை கம்யூனிகேட் பண்ணுது. இது இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இப்போது அந்த வன்னி இலையை எடுத்து நாம் ஒரு பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கிறோம். ஆனால் நமக்கு பணம் தேவை அப்படின்னு சொன்னால் இந்த ஆகாயத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட இந்த வன்னி இலையானது நம்மை ஆகாயத்துடன் மிக வேகமாக தொடர்பு செய்து நம்ம செஞ்சிடும். ஒரு மெட்ராஸ் சேனலை வந்து நம்ம ரேடியோவில் கொண்டு வரணுன்னா அதனுடைய ஃப்ரீக்குவென்சிக்குள்ளே நம்ம கொண்டு போகிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் வன்னி இலையை எடுத்து நாம் வச்சுக்கிட்டோம்னாவே வன்னி நாம் என்ன கேட்குறோமோ வன்னி இலை கொடுக்கறது இல்லை, பிரபஞ்சம் கொடுக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் பிரபஞ்சத்தினுடைய அதிர்வலைகள் வன்னி இலையில் அதிகமாக இருக்கிறதுனால இது நேரடியாக பிரபஞ்சத்து கூட தொடர்பு கொள்ளுது. இன்னும் ஒரு முக்கியமான டெக்னிக்கல் இருக்குது. நீங்கள் இந்த வன்னி இலையினுடைய காம்புகளை அல்லது வன்னி மரத்தினுடைய பட்டைகளை, வன்னி மரத்தினுடைய வேர்களை ஒரு நல்ல நாளில் ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டி பறிக்கணும். காப்பு கட்டின்னா ஒன்றும் இல்லை, வந்து நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக எனக்கு இந்த உங்களுடைய உதவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு மானசீனமாக அவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்களுடைய பொருள் எடுக்கணும். அந்த பொருளை எடுக்கும் பொழுது இந்த சங்கல்பம் அப்படின்றது நம்ம கட்டாயம் வந்து பேசணும் அவங்கக்கிட்ட. ஏன்னா அவங்களுக்கு நம்மளுடைய உணர்வோட அவங்களுக்கு பிரபஞ்சத்துக்கூட உணர்வு அதிகம். அதனால் பேசணும். பேச பேசிக்கிட்டு அந்த வேரினுடைய ஒரு சிறு பகுதியோ, பட்டையினுடைய ஒரு சிறு பகுதியோ, அல்லது காம்பினுடைய பகுதியோ, அல்லது மரத்தினுடைய எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, எடுத்து வந்து ஒரு தாயத்தை எடுத்து வந்து ஒரு காப்பர தாயத்தில் சாம்பிராண்டி புகையெல்லாம் காட்டணும். காட்டி நீங்கள் அந்த பொருளை வந்து அந்த தாயத்துக்குள்ளே போட்டு கூட வச்சுக்கிட்டாவே போதும், ஒன்றும் கட்டணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் தாந்திரிகத்தில் இந்த விஷயத்தில் நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வச்சுக்கிட்டு கேளுங்க. இன்னும் வந்து அதுக்கான மந்திரம் இருக்குது. ஓம் வன்னி விருட்ச தேவதாய நமஹா. இந்த மந்திரம் ஓம் வன்னி விருட்ச தேவதாயி நமஹா, தேவ பெரிய ஒரு மகா சக்தி கொண்டவனே அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த மந்திரத்தை சொல்லுங்க, கேளுங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்டால் தான் கிடைக்கும். வன்னி மரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சரித்திரங்களில் வந்து உண்மையான நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்குது. உண்மையிலுமே நடந்த ஒரு நிகழ்ச்சி, ஒரு பூசாரி, ஒரு சாமியார் வந்து பரம ஏழை, அவர்கிட்டலாம் காசெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் கோயில் கட்டணும்னு நினைக்கிறாரு. கோயில் கட்டுறதுக்கு ஒரே ஒரு வன்னி மரத்தை தான் வச்சுருக்கிறாரு. வன்னி மரத்துக்கு அடியில் உட்காந்துக்குவார். வன்னி மரத்தை பக்கத்தில் கோயில் கட்டணும்னு நினச்சாரு. மக்களை கூப்பிடுவார். ஒரு நாளைக்கு நூறு பேர் வராங்கன்னு வச்சுக்கலாம். நூறு பேர் வந்த உடனே வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். சாயந்தரம் ஆன உடனே கூலி கொடுக்கணும் இல்லையா? வன்னி இலையை பறித்து தெய்வத்தை நினச்சி கையில் மூடிக்கிட்டு இருந்து ஒவ்வொருத்தருக்காக வன்னி இலையை கொடுப்பாரு. நீங்கள் அதில் ஒரு அதிசயமே, உண்மையே நடந்த நிகழ்ச்சி தான் இது. இது வந்து தென் மாவட்டங்களில் நடந்த நிகழ்ச்சி. ஏன்னா உலகத்தில் அதிசயமான நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது, அதில் இதுவும் ஒன்று. இதில் ஒரு அதிசயமான விஷயம் என்னென்னா, யார் எவ்வளோ வேலை செஞ்சாங்களோ அதுக்குரிய கூலி அவங்க கைக்கு போகும். அதுதான் அந்த வன்னி இலையை அவங்க கையில் வாங்கணுன்னு பணமாக மாறும். எப்படி மாறும்னா, ஒருத்தன் உழைப்பு அதிகமாக செஞ்சுருந்தான்னு வச்சுக்கோங்க, காசே கொஞ்சம் அதிகமாக சேர்ந்துருக்கும் அவனுடைய கையில். ஒருத்தன் ஏமாற்றிட்டு வேலையில் ஏமாற்றிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு குறைவான பணம் தான் அவன் கையில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அதிசயமான நிகழ்ச்சி இது உண்மையிலேயுமே நடந்தது. ஏன்னா வன்னி மரம் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். பரமளவில் மிக அதிசயமான பொருள்கள் இதெல்லாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது உலகத்தில். ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய மரங்கள், பொருள்கள், பக்தி பொருள்கள், ப பஜனை பொருள்கள், கோயிலில் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுடைய மகிமை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்ததாக நாம் அடுத்து நாம் பார்க்குறது அரச மரம். அரச மரம் அப்படின்னு சொன்னாவே மரங்களுடைய அரசன் அப்படின்னு பேர். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எந்த மரத்துக்கும் இல்லாத ஒரு தனி தகுதி, தனி திறமை இந்த அரச மரத்துக்கு இருக்குது. இந்த அரச மரத்தினுடைய இலைகள் ஆண்டனவாக செயல்படுகிறது. அதில் தான் வந்து ஆக்சிஜன் ஏற்றம் அதிகமாக செஞ்சு மரத்துக்கும் மரத்துக்கு பக்கத்தில் போகிறவனுக்கும் நல்லது செய்து, இந்த அரச மரத்தினுடைய இருக்கக்கூடிய இடத்துல ஆக்சிஜன் ஏற்றம் அதிகமாக இருக்கும். அரச மரத்தினுடைய இலைகள் வந்து காற்றில் அசையும் பொழுது அந்த இலையில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் ஏற்றம் வந்து பரவி அந்த வைப்ரேஷனை அந்த ஏரியா பூராமே உண்டாக்கக்கூடியது அற்புதமான மரம் அரச மரம். அரச மரத்தினுடைய பெருமைகள் அப்படின்னு சொல்லி சொ சொன்னோம்னா நிறைய நம்மளுடைய ஐதீகத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரச மரத்தை சுற்றினால் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த அரச மரத்தை சுற்றுறதுனால குழந்தை பிறக்கிறதில்ல, ஆக்சிஜன் ஏற்றம் நம்முடைய உடல்நிலை சீராகிறதுனால தான் குழந்தை பிறக்குது. அரச மரம் எதுவும் கொடுக்கறதில்லை, ஆக்சிஜன் ஏற்றத்தை தான் கொடுக்குது. அதனால தான் அது பேர் அஸ்வத்தாம பிரதர்ஷனம் அப்படின்னு பேர். இந்த அஸ்வத்தாம பிரதர்ஷனம் அப்படின்றது இந்த அரச மரத்தை சுற்றுறது தான். அரச மரத்திற்கு நிறைய பெருமைகள் இருக்குது, நாம் அதுக்கிட்ட போய் பேசலாம். அது வந்து நிறைய கர்மாக்களை எடுக்கக்கூடியது. சனியினுடைய ஆதிக்கத்திலிருந்து நம்மளுடைய தீமைகளை தடுக்கக்கூடிய அம்சம் இந்த அரச மரத்துக்கு இருக்குது. இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் உடல் நலம், மனநலம், பணநலம் எந்த குறைபாடு இருந்தால் கூட இந்த அரச மரத்தை வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக அது நடக்கும். இந்த அரச மரத்தை வேண்டிக்கும் பொழுது நாம் நிறைய தடவை நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, இந்த மாதிரி ஐம்பத்தி நாலு அவங்கவுங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி சுற்றலாம். இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு இவைகளெல்லாம் வந்து மந்திரத்தில் வந்து பிரசித்தி பெற்ற எண்கள். அதனால் அதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்முடைய கையில் ஏதாவது பச்சனங்கள், ஏதாவது ஒரு முக்கியமான பழங்கள் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சுற்றணும். சுற்றிட்டு சுற்றி முடிச்சிட்ட பின்னாடி அங்கேயே உட்காந்து அதை சாப்பிட்லாம். அல்லது நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைகள் யாராவது இருந்தால் கொடுக்கலாம். அல்லது வீட்டுக்கு கொண்டு வந்து நம்முடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். அதில் நிறைய சக்தியாற்றம் ஆகும். நிறைய பேர்த்துக்கு தெரியாது, நமக்கு சக்தியாற்றம் ஆகிறது இல்லாமல் நம்ம கொண்டு போகிற பொருளுக்கும் சக்தியாற்றம் ஆகும். இந்த அரச மரத்தினுடைய பெருமைகள் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. புத்தருடைய கதையில் வந்து உண்மையான நடந்த நிகழ்ச்சிகள் என்ன அப்படின்னு சொன்னால், புத்தர் தன்னுடைய ஞானத்துக்காக எங்கெங்கேயோ திரிஞ்சிட்டு இருக்கிறாரு. அவர் எல்லா மரத்துலேயும் போயிட்டு மாத கணக்கில் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மரத்தில் உட்காருவார். இன்னொரு மரத்தில் ஒரு ரெண்டு மாதம் உட்காந்து பார்ப்பார். தன்னுடைய ஞானத்தினுடைய வழி திறக்கவே இல்லை. அப்புறம் நிறைய கேள்விகள்லாம் கேட்டுக்குவார். ஒரு சில மரத்தாண்ட போய் உட்காருவார். உட்காந்துக்கிட்டு அவர் வந்து இயற்கை உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவார் புத்தர். பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி தான் வந்து இயற்கை உணவுகளை தான் அவர் பச்சையை தான் சாப்பிடுவார். ஒரு நாள் வந்து மரத்தடியில் பார்க்குறாரு, இந்த பழங்கள் வந்து இறைவன் நமக்கு சாப்பிட்றதுக்காக தான் பயன்படுத்தி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏறி மரத்தில் ஏறி பறித்து சாப்பிட்றாரு. அடுத்த நாள் தன்னுடைய ஞானத்தில் பார்க்குறாரு, மரத்துக்கு வலிக்கும், அது ஒரு உயிர் தன்மை அப்படின்னு அவர் வந்து உணர்றாரு. உணர்ந்த உடனே அதுக்கு பின்னாடி ம கீழே விழுந்த பழத்தை மட்டும்தான் சாப்பிடணும், நாம் பழம் நமக்கு கொடுக்குற பழத்தை தான் சாப்பிடணும் அப்படின்னு கீழே விழுந்த பழத்தை சாப்பிட்றாரு. கீழே விழுந்த பழத்தை சாப்பிட்ட உடனே ரெண்டு மூணு நாள்லேயே அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போகுது. உடனே மறுபடியும் ஒரு ஞான உதயம் அவருக்கு வருது. இறை உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா பொருள்களும் மனிதனுடைய மனிதனுடைய வாழ்க்கைக்கும் வளத்திற்கும் உண்டான பொருள்கள் தான் அப்படின்னு மறுபடியும் ஒரு ஞான உதயம் தோன்றின பின்னாடி அப்புறம் மறுபடியும் பறிச்சே சாப்பிட்றாரு. இதெல்லாம் இயற்கையாகவே யோகிகள் ஞானிகளுக்கு ஏற்படக்கூடியது. இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தில் உட்காரும்போது அவருக்கு வந்து தன்னுடைய ஞானத்தில் பெரிய ஒரு முன்னேற்றம் ஆகுது. அந்த மரம் தான் அரச மரம். அது பேர் தான் போதி மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போதி மரம் என்பதும் அரச மரம் என்பதும் ரெண்டும் ஒன்று தான். இது பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு போதி மரத்தில் தான் அவருக்கு வந்து ஞான உதயம் ஆனது. இன்னுமே அந்த இடத்துல வந்து நிறைய பூஜைகள்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த அரச மரத்துக்கு இவ்வளோ பெருமைகள். இதுக்கு காரணம் என்னென்னா, அதனுடைய இலையினுடைய அம்சம் பார்த்திங்கன்னாவே அது இதயம் மாதிரியே இருக்கும். அந்த இலைகளை இப்போ நாம் வந்து மருந்தாக பயன்படும் போது இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய, இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த நாளத்தில் ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா உடனே நீக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இதுலேயும் இலைகள், பட்டைகள், வேர்கள் மிக அற்புதமான ஆகர்ஷணம் கொண்டது தான். அரச மரத்துலேயும் நாம் ஏற்கனவே சொன்ன தாந்திரிகம் தாந்திரிகத்தைப்படி நீங்கள் வந்து இதனுடைய ஏதோ ஒரு வேரை, அரச மரத்தினுடைய வேரை கொஞ்சோண்டு எடுத்து ஒரு தாயத்துக்கு வந்து நாம் சாம்பிராணி புகையை காட்டி அதுக்குள்ளே அதை அடைச்சி நம்ம அதுக்குரிய மந்திரம், அந்த ம அது ஏற்கனவே சொன்ன மந்திரத்தை வன்னி மரன்றதுக்கு பதிலாக நாம் அரச மரம் சொல்லணும். ஓம் அரச விருட்சிய தேவதாயே நமகா அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்கள் ஆயிரக்கணக்கில் ஜபிக்கும் பொழுது நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக அதெல்லாம் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து சொல்கிறதுனால ஒன்றும் எதுவும் பிரயோஜனம் இல்லை. திரு இதுவும் திரு திருமூல ஆசான் தான் சொல்லுவார், காட்டும் குறியும் கடந்த ஒரு காரணம் ஏட்டின் புறத்தில் எழுதி வைத்து என்ன பயன்? எழுதி சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது வந்து யார் பயன்படுத்துகிறாங்களோ, ஒரு ஆயிரம் பேரில் ஒருத்தன் பயன்படுத்தும் போது அதனுடைய பயனை வந்து அவங்க வந்து அடைஞ்சிடுறாங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே அதை வந்து ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. யார் அதை வந்து உணர்வுபூர்வமாக தன்னுடைய உணர்வு திறனை பயன்படுத்தி செய்கிறாங்களோ அது வந்து பயனுள்ளதாக மாறிடுது. இந்த அரச மரம் வந்து இவ்வளவு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இந்த அரச மரம் வந்து இயற்கை பிரபஞ்சத்தினுடைய அடிப்படையில் ஆண் தன்மை கொண்டது.
ஆண் தன்மைக்குரிய மரம் அரச மரம். அதனால் இந்த அரச மரத்தை சுற்றினால் நமக்கு பிள்ளை பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் சொல்கிறாங்க. நடைமுறையில் நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் அதை வந்து மறுக்கிறாங்க, அறிவியல் இல்லை, சோதனையில் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் பிரபஞ்சம் இயற்கையில் அதிசயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இந்த அரச மரம் வந்து தெய்வ சக்திகள் ஆகர்ஷணம் செய்வதிலையும் அற்புதம் செய்வதிலையும் மிக அற்புதமான மரம். நாம் அரச மரம் எங்கேயாவது நம்ம அரச மரத்துக்கு பக்கத்தில் போனோம்னா அந்த மர அரச மரத்திடம் போயிட்டு நம்மளுடைய வேண்டுதலை வைக்கலாம். எல்லாமே தெய்வீக மரங்கள் எல்லாமே ஒரே வேலை தான் செய்யுது. அது பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்வது எளிது. பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்வது எளிதுன்றதுனால அதனால் நமக்கு கிடைக்குது. அந்த மரம் கொடுக்கறதில்ல உங்களுக்கு. அரச மரம் என்றைக்குமே கொடுக்காது, ஆனால் பிரபஞ்சம் கொடுக்கும். பிரபஞ்சத்து கூட தொடர்பு கொள்வது அரச மரம் மிக எளிதில் தொடர்பு கொள்றதுனால நம்மளால் அதை ஈஸியாக அதை நம்மளால் பெற முடியுது. அரச இலையை உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, வைப்ரேஷனை பாருங்கள். மிக அற்புதமான வைப்ரேஷனை தான் இருக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எல்லாமே பயன்படுத்தி பார்க்கும் பொழுது தான் யூட்டிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும் ஆங்கிலத்தில். பயன்பாடு தான் உலகத்தில் சிறந்தது. பேனா சும்மா தான் இருக்குது. அந்த பேனாவை பயன்படுத்தி எழுதும் பொழுது அவன் கலெக்டராக கூட மாறிடுறான். அடுத்த நாள் அவன் கலெக்டர் அப்படின்னு வந்துடுறான். என்னென்னா யூட்டிலிட்டி அப்படி பயன்பாடு அப்படின்னு பேர். அது பேர். இந்த பயன்பாடுகளை யார் செய்கிறாங்களோ அவங்க தன்னுடைய தன்னுடைய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போயிடுறாங்க. மற்றவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இருக்குமா இருக்காதா, நடக்குமா நடக்காதா இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. முயற்சி செய்பவங்க, பயிற்சி செய்கிறவங்க இதில் வந்து சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. பின்னால் பார்க்காம முன்னேறிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் வீண் வம்பர்களாக இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் இந்த அரச மரத்தை நாம் வந்து தியானத்திற்கு பயன்படுத்தலாம். அரச மரத்தில் வைப்ரேஷன் பத்து நிமிஷம் அரச மரத்தாண்ட நின்று நம்ம வேண்டுதல் வச்சாவே, அரச மரத்தை தொட்டாவே அரச மரத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக சக்திகள் எல்லாமே பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துரும். அதனால் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். அடுத்தது நாலாவது மரம் வேப்ப மரம். வேப்ப மரம் என்பது ஒரு பெண் தன்மை கொண்ட மரம். அது வந்து நாம் இந்திய பாரம்பரியத்தில், இந்திய கலாச்சாரத்தில் வேப்ப மரம் வந்து மாரியம்மனுக்குரிய மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயிலுங்களையும் நாம் சொன்ன நாலு மரமுமே ஸ்தல விருட்சங்களாக ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு ஒரு மரங்கள் இருக்கும். இந்த மாரியம்மன் கோயிலில் வேப்ப மரங்கள் அதிகமாக இருக்கும். வேப்பம் அப்படின்னு சொன்னாவே மிக அற்புதமான ஆகர்ஷணம் கொண்ட நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வியாதிகளை குணப்படுத்தக்கூடியதில் முதல் தன்மை கொண்டது இந்த வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தை வந்து சும்மா அந்த மந்திரம் சொல்லக்கூடிய அந்த மந்திரவாதிகள்லாம் என்ன செய்வாங்க, யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா வேப்பனுடைய இணுக்குகளை ஒரு நாலு எடுத்துகிட்டு வந்து உனக்கு வந்தால் எனக்கு என்ன, எனக்கு வந்தால் உனக்கு என்ன, ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறாங்க. ஆனால் நல்லாகும். காரணம் என்னென்னா, வேப்ப மரத்தினுடைய இலையில் பட்ட காற்று அந்த குழந்தையின் மீது படுவதனால்தான் அது நல்லாகுது. மந்திரங்கள் நிச்சயமாக வேலை செய்யும். மந்திரங்களோட இந்த நேரடியாகவே பயன்பாடு பண்ணக்கூடியது இந்த வேப்ப மரம். வேப்ப மரத்தில் அபரீதமான சக்தி இருக்குது. வேப்பம் பிசின் வந்து நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தன்மையை எடுக்கக்கூடியது. வேப்ப இலைகளும் அதே மாதிரி. அதனால தான் தெய்வ தெய்வங்களுடைய பேர் சொல்லி இந்த மரங்களை வளர்த்துறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கருவேப்பிலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் கேள்விப்பட்டிருப்பீங்க. கரு அப்படின்றது வந்து துளசிக்கு பேர் கரு அப்படின்னு பேர். வேப்பிலைன்றது தெரியும் உங்களுக்கு, வேப்ப மரம், வேப்ப வே வேம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சித்தர்கள் வந்து இந்த பதினெட்டு சித்தர்களில் ஒரு சித்தர் என்ன சித்தர் அப்படின்னு சொன்னால் அகத்திய சித்தர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சார். இதில் இருக்கக்கூடிய பயன்பாடு, வேப்ப மரத்தினுடைய பயன்பாடும் துளசியினுடைய பயன்பாடும் தினமும் ஒவ்வொரு மனிதருக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் அந்த காலத்திலேயே தங்களுடைய சக்தியினால் என்ன பண்ணாங்க, ஹைப்ரிட் பண்ணாங்க. நம்ம கிழங்குல கனி காய்களில் தான் ஹைப்ரிட் பண்ணணும்னு இல்லை, கலப்பினம் செய்யணும்னு இல்லை, இந்த ரெண்டு இலையுமே ஹைப்ரிட் பண்ணாங்க. அதுதான் கருவேப்பிலை. கருவேப்பிலை அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, கரு என்று சொல்லக்கூடிய துளசியினுடைய தன்மையும் வேப்பு மரத்தினுடைய தன்மை ரெண்டையும் சேர்த்து ரெண்டினுடைய பயனும் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் பயன்படுத்த வேண்டும் என்று பயன் என்று செய்யப்பட்டது தான் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை இந்த பொருள் தான் உருவானது கூட ஒரு டெஸ்ட் இருக்குது. அதில் வந்து நிறைய நாங்கள்லாம் அதை டெஸ்ட் பண்ணி தான் எதுவுமே முடிவை கண்டுபிடிப்போம். இப்போ என்ன அந்த டெஸ்ட்டில் வந்து அடுத்த என்னென்னா, ஒரு கருவேப்பிலையை வந்து கையில் எடுத்துக்கோங்க, நல்லா கண்ணை மூடிக்குங்க. எந்த ஒரு ஆன்ம ரீதியான டெஸ்ட்டாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கணும். ஏன்னா கண்ணை திறந்துருந்துச்சுன்னா ரிசல்ட் தப்பு தப்பாக கொடுக்கும். அதனால் கண்ணை மூடிக்குங்க. கருவேப்பிலையை வந்து நல்லா கசக்குங்க. கசக்கிட்டு உங்களுடைய ஆழ்மன சிந்தனையிலிருந்து துளசி செடியை மனசளவில் கொண்டு வாங்க. கொண்டு வந்து அந்த தலையை மூந்து பாருங்கள், துளசி வாசனை அடிக்கும், கட்டாயம் அடிக்கும். டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நிறைய ஆயிரக்கணக்கான பேர் டெஸ்ட்டு பண்ணி சொன்னது தான் ஆமாம் அப்படின்ட்டு. அடுத்தது அந்த இலையை தூக்கி போட்டுவிடுங்க. போட்டுட்டு இன்னும் ரெண்டு இலையை எடுங்க. கருவேப்பிலையை எடுத்து நல்லா கசக்குங்க. இப்போது கண்களை மூடிக்கிட்டு ஒரு நிமிடம் ஆழ்ந்து தியானித்து வேப்ப இலையினுடைய வாசனையையும் அந்த வேப்ப இலையினுடைய தன்மையையும் மனசில் கொண்டாந்து மூந்து பாருங்கள், வேப்ப இலையினுடைய வாசனை அடிக்கும். இதெல்லாம் வந்து அதிசயமான விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த உடல்நிலையை சரி பண்ணுறதுல வேப்பம் வந்து மிக முக்கியமான அம்சம் கொண்டது. வேப்பனுடைய பட்டைகளை வந்து நம்ம எடுத்து வந்து காய்ச்சி குடிக்கும் பொழுது நமக்கு வந்து மூன்று குற்றங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெப்பம், குளிர்ச்சி, வாய்வு, இந்த மூன்று பிரச்சனைகளும் சமநிலை ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு அற்புதமான ஒரு குளிர்தன்மையை கொடுக்கக்கூடியது இந்த வேப்பனுடைய மருந்துகள். இப்படி நாம் அடுக்கிக்கிட்டே போகலாம் இதனுடைய நன்மைகளும். வேப்ப மரத்தில் வந்து மஞ்சள் துணி கட்டின உடனே அதில் தெய்வீக தன்மை இருக்கும். நாமளும் அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு நம்மளுடைய வேண்டுதலை கேட்கலாம். உடல்நிலை முதல்ல வேப்ப மரத்தினுடைய முக்கியமான நன்மைகள் என்னென்னா, உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால், கிரானிக்கல் டிசீஸாக இருந்தால் கூட அதை சரி பண்ணக்கூடிய தன்மை வேப்ப மரத்துக்கு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எந்த மரங்களும் வேலை செய்கிறதில்ல, அது பிரபஞ்சத்துக்கு கூட நெருங்கி தொடர்பு கொண்டிருக்கிறதுனால அது வேலை செய்யுது. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இதனுடைய தன்மைகளை பயன்படுத்துறது எளிதாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.